டே டாமு, அங்கே பாரு எவ்வளோ பெரிய பாம்பு படுத்துருக்குது. சாமி, என்னடா அது இத்த சோட்டு இருக்கு. இது விறகு கட்டை இருக்குன்னு நினச்சா இத்த சோட்டு பாம்பா இருக்கு. இவன் இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கான், எனக்கு தெரியும். இவன் சார ஒன்றும் பண்ண மாட்டான். ஆனால் பாரு, இந்த விறகு கட்டைக்குள்ளேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கான் அடிக்கடி. கிட்டத்தட்ட இது பார்த்தீங்கன்னா ஒரு கை மொத்தத்துக்கு இருக்குது. நார்மல் ஒரு மனுஷனோட கை மொத்தத்துக்கு இந்த பாம்பு இருக்குது. எவ்வளோ பெருசு படுத்திருக்கு. அப்படியே அந்த பக்கம் தலையை விட்டு இந்த ஆண்டை வரைக்கும் ஃபுல்லாக படுத்திருக்கு. ஏய் டாம் ஹஸ். சரி அப்புறம் போது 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 போது. ஒரு 6 மாதம் இல்லை ஒரு வருஷத்துக்கு முன்னாடிலாம் நம்ம டெய்லி வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணுவோம், இந்த கொய்யா பழம் பின்னாடி இருக்க கொய்யா மரத்தில் இருந்த கொய்யா பழங்களை பறித்து டெய்லியும் ஒரு பழமும் அதே மாதிரி ஒரு இளநியும் வெட்டி குடிச்சிட்டு தான் வீடியோவையே ஆரம்பிப்போம். ஆனால் இப்போல்லாம் பாருங்களேன் மாறிக்கிட்டே வருது. நாம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போகிறது கிடையாது, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வேறு வேறு விஷயங்களை பேசிக்கிட்டு வேலைகள் அதிகமாகவும் இதை விட்டுறோம் பாருங்கள். இனிமேல் இதை வந்துட்டு தொடர்ச்சியாக பண்ணணும். ஆனால் பறித்து சாப்பிட்றதுக்கு கொய்யா பழம்தான் இல்லை. அந்த மரத்தை வந்து கொஞ்சம் அந்த வெள்ளை பூச்சிகள் தாக்குதல் காரணமாக கொஞ்சம் வெட்டி விட்டது. வெட்டி விட்டதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த இப்போ தளைஞ்சு வந்து இப்போ பிஞ்சுகள் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு மேலே வந்துட்டு இந்த பிஞ்சுகள் பழமாகும்போது சாப்பிடுவோம். ஆனால் டெய்லியும் ஒரு கொய்யா இந்த டெய்லி ஒரு இளநீ குடிச்சே ஆகணும், இளநீ குடிச்சே ஆகணும். இப்போ பாருங்க, அதோ இந்த மரங்கள் எல்லாம் சின்னதாக தான் இருந்தது. ஆனால் இப்போ எல்லாமே காப்புக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம கை வச்சு பொறிச்சு பிடுங்கி வெட்டி குடிக்கிற அளவுலேயே கீழே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்ல ஹைட்டில் இருக்குது. இப்போ இந்த மரங்களில் இருக்க இலைகள், இளநிகள், அதே மாதிரி அதை அங்கே இந்த சின்ன சின்ன இளநிகள் இருக்கிற மரங்கள் எல்லாத்தையுமே பறித்து டெய்லியும் ஒவ்வொரு இளநீ குடிக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஹெல்த்தை பார்த்துக்கணும் எப்பயுமே. நம்ம பாய்ஸுக்கெல்லாம் செம்மந்தலை வெட்டி கட்டி கீழே இறக்கி விட்டு தின்னே முடிக்க போகிறானுங்க. பட்டையை கரண்டுக்கிட்டு இருக்கானுங்க. மணியும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ 10 மணி ஆக போகுது. எதுக்கு வேக வேகமாக எல்லாரும் ஓடி வரீங்க? இப்போ நான் யாரையும் திறந்து விட போகிறது கிடையாது. ஒழுங்காக அங்கே இருங்க. இப்போ தான் இன்னும் டைம் இருக்குது. இன்னும் ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் வெயிலில் இருங்க. நைட்டு ஃபுல்லாக பனியில் தானே இருக்கிறீங்க, மேலே குளிரில் கிட்டு கிட்டு கிட்டுன்னு நடுங்கிட்டு. இப்போ கொஞ்ச நேரம் வெயிலில் காஞ்சா என்ன? என்னடா டேய் கீழே போடா.
சவலை சொல்லு சவலை, நீ எங்கே டீம் லீடர் காணோம்? கருவாச்சி, ஓ கருவாச்சி தான் அம்மா. ஆனால் உனக்கே வெயிலில் நின்றுட்டு இருக்கா. நேற்று ஒரு டாப்பிக்கில் ஒரு தகவலை பார்த்தோம். என்ன பார்த்துருந்தோம்? புதுசாக ஆட்டு பண்ண போடணும்னு நினைக்கிறவங்க ஆடு எந்த மாதிரி எப்படி ஆட்டு பண்ணையை துவங்கணும், அது எத்தனை ஆட்டில் துவங்கணும், அதிலிருந்து எப்படி நம்ம அப்டேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருந்தோம். பார்க்காதவங்க லாஸ்ட் வீடியோவை போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. புதுசாக பண்ண போடுறவங்க, புது அனுபவத்தில் உள்ளே வரவங்க எப்படி உள்ளே வரலாம், படிப்படியாக எப்படி போகலாம் அப்படிங்கிறத பற்றி நான் அதில் சொல்லியிருக்கேன். தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க போய் பாருங்கள். இன்றைக்கி எதை பற்றி பார்ப்போம் அப்படின்னா, ஷெட்டு போட்டு தான் நம்ம ஆடு வளர்த்தணுமா? ஆடு வளர்த்தணும்னு முடிவு பண்ணதை உடனே என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா, பரன் போட்டு தான் வளர்த்தணும், அப்படின்னா தான் அது நல்லா ரெடி பண்ண முடியும் அப்படிங்கிறத மேலோட்டமாக எல்லா விதத்துலேயும் பார்த்துட்டு, ஏன்னா பார்க்குற இந்த மாதிரி பரன் போட்டவங்கெல்லாம் மட்டும்தான் வெளியில் தெரிவாங்க. ஏன்னா இப்போ நாங்களே பரன் போட்டிருக்கோம், அதனால தான் நம்ம வீடியோ ரெகுலராக போடுறோம். நம்ம இந்த மாதிரி எடுத்து நிறுத்துறது, மேலே இருக்கிறது, இந்த மாதிரி செட்டப்பில் எல்லாமே காட்டுறோம். அந்த மாதிரி நிறையா பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா, அந்த தாட்லேயே சரி அவங்களும் பரன் போட்டால் தான் வந்துட்டு நம்மளால் ஆடு வளர்த்த முடியும் அப்படிங்கிற மாதிரி பண்ணிடுறாங்க. ஆனால் பரன் போடாமையே, இந்த மாதிரி மேலே ஷெட்டு போடாமையே நிறைய பேர் கீழே வச்சு எவ்வளவோ பேர் வளர்த்திட்டு இருக்காங்க. நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபார்மை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் பெருசாக யாரும் ப்ரொஜெக்ட் பண்ணுறதில்ல. ஏன்னா அப்படி இருந்ததுன்னா இப்போ வெளியில் நாம் வந்து ரொட்டீனாக நம்ம ஃபார்மில் நடக்கிற வீடியோவை எடுத்து போடுறதுனால உங்களுக்கு தெரியுது, நாம் இங்கே பரன் போட்டோம், அதனால் நமக்கு இந்த மாதிரி இதுலேயே போட்டுட்ருக்கோம். இதே பரன் போடாமல் கீழே வச்சு வளர்த்துறாங்க பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக போய் ஒவ்வொருத்தங்களையும் வீடியோ எடுத்து போடுறாங்க பாரு. அந்த யூடியூபர்ஸ் வந்துட்டு நிறைய பேர் அந்த பண்ணை சம்மந்தப்பட்ட செய்திகள்லாம் எடுத்து போடுறாங்களே, அவங்களெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சின்னதாக வளர்த்துறவங்களை யாரையுமே பெருசாக யாரும் பார்க்கறதில்ல. பெருசாக பரன் போட்டு பண்ணுறவங்களை மட்டும்தான் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. கீழேயே வச்சு வளர்த்துறவங்க நிறைய பேர் சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணால் தான் தெரிய வரும் நமக்கும். எப்படின்னா நம்மளும் கீழே வச்சு வளர்த்த முடியும், கீழே வச்சு வளர்த்தனாலும் இதில் நல்லா கொண்டுட்டு வர முடியும் அப்படின்னு. எதனால் வந்துட்டு கீழே வச்சு வளர்த்துறதுக்கும் மேலே வளர்த்துறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே வச்சு வளர்த்துறீங்க அப்படின்னா கண்டிப்பாக டெய்லி மெயின்டெனன்ஸ் ஒர்க் அதிகமாக இருக்கும், க்ளீனிங் ஒர்க் இருக்கும். இப்போ ஒரு இடத்துல 4 ஆடு இருக்கிறது ஒன்று, அதே இடத்துல ஒரு 10 20 ஆடு வச்சிங்கன்னா எவ்வளோ இது இருக்கும், அது புழக்கையை டெய்லியும் கூட்டி அள்ளுற மாதிரி இருக்கும். 4 ஆடுங்கும் போது ஒரு நாள் விட்டு ஒரு 2 நாள் விட்டு கூட ஒரு நாள் அப்படியே க்ளீன் பண்ணிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. அதே 10 15 ஆடு போகிறப்ப நிறையா வேஸ்டேஜ், அதோட புழக்கைகள் எல்லாமே இதாகும், அது எல்லாமே க்ளீன் பண்ணணும். அப்புறம் ஏன்னா அது அதே இடத்துல தான் படுக்க போகுது, அதே இடத்துல தானே இது பண்ண போகுதுங்கும் போது நாம் அதை ரொட்டீனாக க்ளீனிங் ஒர்க்கு கரெக்டாக பண்ணுற மாதிரி அந்த ஒர்க் அதிகம் இருக்கும். அதே மாதிரி மண்ணில் படுக்கும்போது பார்த்திங்கன்னா இப்போ இந்த பேன், உண்ணி, இந்த பிரச்சனைகள் இந்த இதெல்லாமே அதிகம் கொஞ்சம் வர ஆரம்பிக்கும். அதுக்கெல்லாம் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் ஒர்க் இருக்கும். அதெல்லாம் தான் உங்களுக்கு அந்த இது மெயின்டெனன்ஸ் பண்ண வேண்டியது இருக்குமோ தவிர, மற்றபடி சிம்பிளாக சொல்லணுன்னா ஒரு மனுஷன் கூரை வீட்டில் பாய் போட்டு படுத்து தூங்கும் போதும், மெத்த வீட்டில் பெட்ரூமில் போய் பெட்டில் படுத்து தூங்கும் போதும் என்ன வித்தியாசம் இருக்குது? கூரை வீட்டில் படுத்து தூங்கும் போது பாம்பு பூச்சி வருமாங்கிற பயந்துக்கிட்டு நம்ம ஒரு இதில் இருப்போம். அதே வந்துட்டு மெத்தையில் பெட்ரூமில் போயிட்டு பெட்டில் படுத்து தூங்கும்போது ஒரு கம்ஃபர்டபுளாக ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருப்போம். அப்போ நம்ம ஒரு சேஃபாக தூங்குவோம். அதுதான் அதுக்கும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஓகேவா? இப்படி இருக்கும்போது உங்களுக்கு டெய்லி க்ளீனிங் ஒர்க் உங்களுக்கு கம்மியாகும். பரன் போடுறப்ப க்ளீனிங் ஒர்க் கம்மியாகும். அதோட வேஸ்டெல்லாம் நீங்கள் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி அள்ளி நீங்கள் ஏதாவது ஃபார்முக்கு, இந்த தோட்டத்துக்கு, இந்த மாதிரி இதுக்கு பயன்படுத்துறதுக்கு எடுத்துக்கலாம். கீழேயே எப்படி வச்சு வளர்த்துறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழேயும் ஃப்ரீயாக விட்டு வளர்த்தணும். ஃபென்சிங் போட்டுக்கணும். சுற்றி ஃபென்சிங் போட்டு ஃப்ரீயாக தான் வச்சு வளர்த்தணும் அதை. இப்போ நம்ம பண்ணையில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? இப்போ ஆடு கீழே போச்சுன்னா எப்படி வச்சுருக்கோம்? நேராக என்ன பண்ணுறோன்னா, கீழே வந்துட்டு நம்ம ஒரு கல் வச்சு கல்லை கட்டி விட்டு நம்ம சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்கோம். இது எங்கேயுமே வெளியே போகாது, உள்ளுக்குள்ளேயே தான் கேட்டை திறந்து விட்டா மேலே வர மாதிரி அப்படி ஒரு செட்டப் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி தான் நீங்கள் கீழே வச்சு வளர்த்தனாலுமே வச்சுக்கணும். இதை கட்டி போட்டோ அந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அது நமக்கு கரெக்டாக இருக்காது, அது வேலை தான் அதிகமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி சுற்றி ஃபென்சிங் போட்டுக்கணும். ஃபென்சிங் போட்டு வெளியில் 2 ஃபென்சிங்கை ஒரு பெரிய ஃபென்சிங்காக போட்டு ரெண்டாக தடுத்துக்கணும். ஒரு ஃபென்சிங் வந்து ஷெட்டுக்கு அந்த கீழேயே ஷெட்டு, எப்படி சொல்கிறது, மழைக்கு வெயிலுக்கெல்லாம் போய் நிற்கிற மாதிரி கீழேயே ஷெட்டு போட்டுக்கணும். அந்த தடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு கேட் வச்சுக்கணும். காலையில் திறந்துட்டு வெளியே வச்சு தீனியை போட்டோம் அப்படின்னா வெயிலே அப்படி நீ தின்னுட்டா தீனி தின்னுக்கிட்டு அப்படியே உள்ளே இருக்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப வெயில் அதிகமாகிறப்ப என்ன பண்ணலான்னா, உள்ளே திறந்து விட்டா உள்ளே வந்து ஷெட்டுக்குள்ளே நின்றுக்கிட்டு அங்கே உள்ளே போய் தனியாக தீனி கொடுத்துட்டோம்னா, இல்லை சும்மா ஆசை போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு படுத்துருக்கிறதுக்கு அதுக்கு அந்த மாதிரி கொடுத்துர்லாம். இப்போ வெளியில் இருக்கப்ப அந்த உள்ளே இருக்க பார்ட்டை நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த பக்கம் உள்ளே இருக்கப்ப வெளியில் இருக்க பார்ட்டை க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் ஒரே ஃபென்சிங்கை ரெண்டாக தடுப்பு வச்சு அந்த மாதிரி ஃபென்சிங் மட்டும் போட்டு கீழேயே வச்சு வளர்த்தலாம், தாராளமாக வளர்த்தலாம். ஆனால் ஒரு இடத்துல ஒரு 10-15 வச்சு வளர்த்தும் போது டெய்லியும் க்ளீனிங் ஒர்க் இருக்கும். அதை மட்டும் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிக்கணும், க்ளீன் பண்ணிக்கணும். என்றைக்குமே வந்துட்டு ரொம்ப வந்துட்டு இதாக விடக்கூடாது. ரொம்ப வந்து அந்த புழக்கை இப்போ நாங்களே இப்போ இங்கே கீழே இறக்கி விட்றோம் பார்த்தீங்களா, இந்த கீழே வந்துட்டு ஒரு 2-3 நாளைக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணிடுவோம். ஏன்னா இப்போ ஆடு கீழே வந்து ஒரு 8 மணிக்கு கீழே அந்த தலையை கட்டி இறக்கி விட்றோம் அப்படின்னா இங்கே கீழே வந்து ஒரு 11 மணி வரைக்கும் இங்கே தான் இருக்கும். அது வரைக்கும் இந்த இலைகள் எல்லாம் தின்னுட்டு புழுக்க போடுறது இது பண்ணுறது எல்லாமே இங்கே தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஈவினிங் ஆச்சுனாலும் இங்கேயே தான் இருக்க போகுதுங்கிறதுனால அப்பப்போ அதோட வேஸ்டெல்லாம் இங்கேயும் சேர்ந்துக்கிட்டு தான் வரும். இதை நாங்கள் ஒரு 3 நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக க்ளீன் பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். இப்போ பாருங்கள் கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்குது, ஏன்னா நேற்று இதை க்ளீன் பண்ணுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இதில் இப்போ எல்லாம் கொஞ்சம் நீட்டாக க்ளீனாக வச்சுருக்கோம். இந்த மாதிரி கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். கீழே இருக்கும்போது ஃபுல்லாக கீழே இருக்கும்போது நல்லாவே மெயின்டெனன்ஸ் இருக்கும். இதே வந்துட்டு அப்பப்போ வந்துட்டு போகிறதுனால தான் நாங்கள் 3 நாளைக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணிக்கிறோம். ஒரே இடத்துல ஆடு வச்சு வளர்த்துற மெத்தடுக்கு பரன் போட்டு தான் ஆகணுங்கிறது மேட்ரே கிடையாது. கீழேயே வச்சு தாராளமாக வளர்த்தலாம். எல்லாத்துக்குமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன ப்ராப்ளம் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி ரெமிடிஸ் மெடிசன்ஸ் கொடுத்துக்கிட்டிங்கனாவே போதுமானது. பெருசாக எந்த ப்ராப்ளமும் வராது.
அதை பற்றி நாம் வந்து என்ன பண்ணுவோம், இன்னைக்கு பரன் போட்டு தான் வளர்த்தணுமா இல்லை கீழேயே வச்சு வளர்த்தலாமாங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகங்கள் இருந்தது, அதை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னு தெரிஞ்சதுனாலும் கண்டிப்பாக உங்க அதை பற்றி கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நான் உங்களுக்கு அதை பற்றி சொல்கிறேன். அதே மாதிரி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கமெண்ட் பண்ணுறது மூலியமாக தான் நிறையா பொருட்களை வின் பண்ணலாம். இந்த பண்ணைக்கு தேவையானது காய்கறி விதைகள், ஆட்டுக்கு தீனி போடுற தொட்டி, பெரிய தொட்டி, அதுவே உங்களுக்கு நான் தரேன். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்களும் நம்ம வீடியோ பார்க்குறது மூலியமாக வின் பண்ணலாம். மெயினாக அதுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. என்னைக்கு பரன் போடலாம், சரி இப்படியே நாங்கள் கீழே வச்சு வளர்த்தனா உங்களை மாதிரி நாங்கள் எப்படி எப்போ ஆகிறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரு பதில் என்ன அப்படின்னா, கீழேயே வச்சு வளர்த்துங்க. ஒரு நல்லா வளர்த்துங்க, நல்லா ரெடி பண்ணுங்க. உங்களால் அடுத்தடுத்து, ஏன்னா கீழே வச்சு வளர்த்துங்கன்னு சொல்கிறது எதுக்காகனா, நான் வந்துட்டு பெரிய அளவு நான் போக போகிறதில்ல, இப்போ இனிஷியலாக நான் சின்னதாக தான் ஆரம்பிக்க போகிறேன், அதுலேருந்து நான் லேர்ன் பண்ணிக்கிட்டு அப்புறம் தான் நான் பெருசாக பண்ணணும் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு பண்ணுங்க. அடுத்தது ஒரு பேட்ச் திரும்ப வளர்த்துங்க. நான் பழைய வீடியோவில் சொன்ன மாதிரி ஒரு பேட்ச் வளர்த்துங்க, அடுத்து ஒரு பேட்ச் வளர்த்துங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகும்போது அதுலேருந்து நீங்கள் சோர்ஸ் ஜென்ரேட் பண்ணுவீங்கல்ல, உங்களுக்குன்னு இன்கம் வருதுங்கிறது கன்ஃபார்மாக தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கு மேலே நீங்கள் ஷெட்டு போட ஆரம்பிங்க. ஷெட்டு போட்டு வளர்த்துனா இதுக்கு மேலே என்னால் சமாளிக்க முடியும், இதுலேருந்து நான் சோர்ஸ் இன்கம்மை ஜென்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், இதுக்கு மேலே அதை பண்ணுனா எனக்கு வேலையை குறைச்சிக்கிட்டு இதில் நான் இன்னும் நான் 10 குட்டி சேர்த்தி வளர்த்துவேன் அப்படின்னு நினைக்கிற போது அப்போ நீங்கள் ஷெட்டு போட்டு வளர்த்த ஆரம்பிங்க. அப்படியெல்லாம் நாங்கள் பண்ணி தான் இப்போ இந்த அளவுக்கு வந்து நிற்கிறோம். நாங்கள் எடுத்த உடனே ஷெட்டு போட்டு வளர்த்தியோ ஷெட்டு போட்டோ மேலே ஆடு விட்டு வளர்த்துறதோ அப்படி பண்ணவே கிடையாது. ஆரம்பத்துலேருந்து நாங்கள் ஆடு வச்சுருக்கோம், கீழே வச்சு வளர்த்தி தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு ஷெட்டு போட்டு மேலே ஏற்றி கொஞ்சம் அதிகம் பண்ணியிருக்கோம். இப்போ இதை நாங்கள் குட்டி எடுத்து எப்படி தெளிவாக இது விற்பனை பண்ணணுங்கிறத எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? அதுக்காக நான் உங்களை ஷெட்டு போடவே வேண்டாம், கீழே தான் வச்சு வளர்த்தணும் அப்படின்னு நான் சொல்லவே கிடையாது. கண்டிப்பாக போடுங்க. கொஞ்சம் இதிலிருந்து தெரிஞ்சு உங்களுக்கு இன்கம் வருதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் போடுங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். சரியா? ஓகே ஓகே, தின்னு முடிச்சிட்டிங்களா? நானும் போய் தின்னுட்டு வரேன். இல்லை நான் சாப்பிட்டு வரேன், நீங்களாம் தின்னுட்டு ஜாலியாக இங்கேயே இருங்க. கொஞ்ச நேரம் சன்பாத். டேய் என்னடா டொம்மு டொம்முன்னு முட்டிக்கிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு வேற வேலை இல்லையாடா தின்னுபிட்டு? வேணா அது வேணா கரெக்டு தான், உங்களுக்கெல்லாம் தின்னுபிட்டு என்ன வேலை ஜாலியாக? ஆ, உங்களை மாதிரி வாழணும். என்ன உங்களை மாதிரி வாழ்ந்தால் ஆயுசு கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். கரெக்டாக? எல்லாம் சவுண்டு கோரஸாக விடும் போதே தெரியுது. நேற்று நம்ம மயில் வாகனம் நிறுத்துறதுக்கு ஷெட்டு வந்துட்டு போடுறதுக்காக இந்த கடைக்கால் ஷெட்டு போட்டாச்சு. இன்னும் இந்த ஃபுல்லாக சைடு அடைக்கிறதுக்காக இந்த கடைக்கால் நோண்டலான்ட்டு இந்த பக்கம் நோண்டி அங்கே ஒரு பைப்பை உடச்சிட்டாங்க. அப்புறமேட்டு இங்கே ஒரு தண்ணி பைப்பு தப்பிச்சிருச்சு. ஆனால் அங்கேருந்து ரிட்டன் போகிற இங்கே ஒரு தண்ணி பைப்பை உடச்சிட்டாங்க. அதே மாதிரி அங்கே ஒரு அந்த மாட்டு யூரின் எல்லாம் போகிற பைப்பை உடச்சிட்டாங்க. இந்த பக்கமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஷேப்பில் எத்தனை பைப்பு கிராஸ் ஆகுதுன்னா 1 2 3 3 பைப் போகுது. அதே வந்து இப்படி கிராஸ் ஆகி போகும்போது அந்த பக்கம் ஒரு இது 4 பைப்பில் 3 பைப் உடச்சிட்டாங்க. ஒரே ஒரு பைப் மட்டும் தான் தப்பிச்சிருந்தது. அப்புறம் அதெல்லாம் நேற்று ஃபுல்லாக ஒர்க்கை இந்த கல்லுக்கு எடுத்து வந்து போடுறதுக்கு முன்னாடி அந்த வேலையெல்லாம் பார்த்து பைப்பை ஒட்டி ஜாயிண்ட் போட்டு என்னென்ன வேலையோ நடந்து ஃபுல்லாக இப்போ தான் முடிஞ்சிருக்குது. அப்பாடான்னு ஆயிடுச்சு ஒரு வழியாக. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று கடைக்காலெல்லாம் போட்டு அடியில் பெரிய கல்லுகள் போட்டு மண்ணை கரைச்சி விட்டாங்க. இதுக்கு மேலே நாம் மேலே அந்த ஜல்லி போட்டு இது மேலே கொஞ்சம் சவுறு வைக்கிறது அந்த வேலையை அடுத்தடுத்து டக்கு டக்கு டக்குன்னு நான் வேலையை பார்த்தே ஆகணும். ஏன்னா நம்ம மயில் வாகனம் பாருங்கள் அங்கே போய் நிற்கிறாப்புல. ஏன்னா அங்கே தான் வேப்ப மரம் இருக்குது, அங்கே தான் அடுத்தது நிழல் வரும் அப்படிங்கிறதுனால மயில் வாகனத்தை அங்கே நிறுத்தியாச்சு. நம்ம மயில் வாகனம் மரத்தடியில் நின்று நின்று மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் இந்த வேப்பந்தலைகள் வேப்ப இலைகளாகவே ஃபுல்லாக இருக்குது. இதை பாருங்க இங்கே கண்ணாடி வைப்பர்லெல்லாம், ஏன்னா நேற்று ஃபுல்லாக எடுக்கவே இல்லை மயில் வாகனத்தை. அதனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வேப்ப இலைகளாகவே நின்றுட்டுருக்கு. இவ்வளோ இலை மயில் வாகனம் பாவம் ஃபுல்லாக டஸ்ட்டாக இருக்காப்புல. வாட்டர் வாஷ் பண்ணணும். வாட்டர் வாஷ்னால் நம்ம வீட்டிலே செட்டப் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வாட்டர் வாஷ் பண்ணுறதுக்கெல்லாம் அந்த இதில் கொட்டு ஃபுல்லாக கழுவி விடணும். ஏன்னா மண் ஒட்டி ஒரு மாதிரி இது என்ன சில்வர் கலரே வந்துட்டு காப்பி கலராக தெரிகிற மாதிரி இருக்குது எனக்கு. கடந்த 1-1.5 மாதமாக மழைப்பொழிவே இல்லாததுனால இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே செக் டேம்ல இருந்து தண்ணி வலிஞ்சு போகிறது ஃபுல்லாக ரொம்ப கம்மியாயிடுச்சு. சும்மா கொஞ்சம் தான் போய்கிட்டு இருக்கு. இதுவே இந்த ஆறு போய் இன்னொரு பெரிய ஆற்றுல கலக்கும். அந்த இந்த வலிஞ்சு போகிற தண்ணி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் கூட போகல, அவ்வளோதான். அப்படியே அங்கங்கேயே நிற்க ஆரம்பிச்சிருச்சு, அவ்வளோதான். இனிமேல் தண்ணி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 10 நாள் கூட வலிஞ்சு கீழே போகாது. அவன் என்ன ஏன்னா அடிக்கிற வெயில் வந்து காலையில் விடிகாலையில் எவ்வளோ தான் பனிமூட்டங்கள் பொழிஞ்சாலும் ஆனால் வெயில் மதியம் ஆகிறப்ப செம்ம வெயில் அடிக்குது. அடிக்கிற வெயிலில் இப்போ எல்லாருமே விவசாயம் பண்ணி நெல் நட்டுருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் தண்ணி எடுத்து விட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்படிங்கிறப்ப தண்ணி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கீழே போய்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி தண்ணி கீழே போய்கிட்டே இருக்கனால தண்ணி வந்துட்டு சீக்கிரமாகவே ஸ்டாப் ஆக போகுதுன்னு மட்டும் எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. இங்கே பார்த்தீங்களா நம்ம வீட்டுக்கு தேவையான மக்காச்சோளங்கள் இதுக்கு முன்னாடி போட்ட ஒரு வயலில் என்ன பண்ணிட்டோம்னா அடித்து ஃபுல்லாக விற்றாச்சு. இப்போ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பாக்குக்குள்ளே எல்லாம் மக்காச்சோளம் போட்டிருக்கோன்னு சொல்லி ஒரு பழைய வீடியோலாம் சொல்லியிருப்போம் பாருங்கள். அந்த இதெல்லாமே ரெடி ஆகி இப்போ வந்துட்டு ஃபுல்லாக நேற்று முந்தா நேற்று தான் பார்த்தீங்கன்னா எல்லாம் அடித்து உடச்சி எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டு அடித்து மக்காச்சோளங்கள் தனியாக பிரித்து எடுத்து இது பண்ணோம். டே வண்டு விட்டான் அதில் எதில் இதில் நடந்து போகிற வாடா டேய் எடுத்து இங்கே காய வச்சுருக்கோம். இதில் வந்துட்டு இது காஞ்சி நம்ம வீட்டு நம்ம பாய்ஸுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு மீதி தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா எடைக்கு போடுவோம். ஏன்னா நம்ம பாய்ஸுக்கு இது கண்டிப்பாக தேவைப்படும். மக்காச்சோளங்கிறது ஒரு அடர் தீவனமாக பயன்படுறது வந்துட்டு பார்த்திங்கன்னா முக்கிய பங்கு வகிக்குது இந்த மக்காச்சோளம். இதை வந்து நம்ம ஆடுகளுக்கு எல்லாமே நம்ம கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் வெயிட் கெயின் நல்லாவே வரும். அந்த புரோட்டீன் கண்டென்ட் இது நல்லாவே கொடுக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த மஞ்சள் அரளி பூத்து தள்ளுதுங்க. பூத்து சரியான பூவாக கொட்டிக்கிட்டு கிடக்கு. இந்த இடம் ஃபுல்லாக மஞ்சள் அரளியாகவே கீழே கொட்டி வச்சிருக்கு. இதில் வேறு இந்த கோழிங்கெல்லாம் போட்டு இந்த லில்லி ஃப்ளவர் செடியை போட்டு கொத்து இந்த என்ன சொல்கிறது மஞ்சள் பூவெல்லாம் கோழி கொத்தி திங்குதுங்க. அதுக்காக இந்த லில்லி ஃப்ளவர் மேலேயே இந்த மஞ்சள் பூ விழுந்திருக்கா. இது வந்துட்டு என்ன பண்ணுது, போயிட்டு எல்லாம் கோழிங்க வந்து இதை கிளறி கிளறி அழுத்தி விட்டுருதுங்க. இங்கே பாருங்க, எல்லாம் எத்தனை சொட்டு தேனி, எவ்வளோ பெரிய தேனி பூக்குள்ளே போயிடுது. அப்படியே பூக்குள்ளே வச்சு நச்சு விட்டுறலாம் பாருங்க, வெளியே வரும். இப்போ இதை வீட்டுக்குள்ளே போயிட்டு வெளியே வர மாதிரி அதுக்குள்ளே போய் தேன் எடுத்துகிட்டு வருது. இதோ பாருங்க, ஒவ்வொரு பூக்குள்ளேயும் எப்படி போகுது, அப்படியே உள்ளே போய் உள்ளே இருக்க தேன் எடுத்துகிட்டு வருது. எல்லாம் ஐயோ, இங்கே இருந்தால் எத்தனை தேனி இருக்குதுப்பா இந்த பூக்குள்ளே. நாமளே பேசாமல் இந்த இடத்துல ஃபுல்லாக வந்து தேனி பெட்டி வச்சோம்னா கூட பூ அவ்வளோ இருக்கனால நமக்கு நிறைய தேன் கிடைக்க மாட்டிருக்கு. இந்த நம்ம இந்த ஷெட்டு படறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், இது வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணுது. இதை நம்ம போட்ட உடனே இந்த கொடி பாருங்கள் ஜம்முன்னு எல்லா பக்கமும் அப்படியே படர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வெயில் பெருசாக அடிக்காத காரணத்தினால இந்த டக்கு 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 டக்குன்னு க்ரோத்து போகுது, எல்லாம் கொடி அப்படியே ஓடுது. இன்னும் கொஞ்ச நாள் இது ஃபுல்லாக படர்ந்துட மாட்டிருக்கு. ஏன்னா இதில் இன்னும் மேலே விடுறதுக்காக நம்ம ஒரு 2 செடி வாங்கி வச்சுருக்கேன். அந்த அன்பாக்சிங், அந்த வீடியோவில் செடியெல்லாம் வாங்கி அன்பாக்சிங்லாம் பண்ணேன். அந்த வீடியோவை இன்னும் எடிட் பண்ணி போட முடியாமல் இருக்கேன். அது கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு முன்னாடியோ இல்லை பின்னாடியோ கண்டிப்பாக பார்ப்பீங்க என்ன செடி வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத பற்றி. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இடத்துல அந்த செடியும் வச்சு ரெடி பண்ணி இதில் மேலே ஏற்றி விட்டு அப்படியே ஃபுல்லாக பூக்களாக தொங்கணும். அந்த மாதிரி தான் ரெடி பண்ண போகிறேன், பார்ப்போம். ஆனால் இந்த பிளான்ட் நல்லா க்ரோத் எடுத்துருச்சு, நிறைய பூ பூத்துது. நம்ம அப்போல்லாம் அந்த மேலே அந்த ஷெட்டு அந்த மேலே அந்த மெஷ்ஷு போடாதனால ரொம்ப வெயில் கொஞ்ச நாள் அப்புறம் அடித்து திரும்ப அந்த பூவெல்லாம் பூத்து சீக்கிரமாகவே காஞ்சி இதாகிடுச்சு. இன்னுமே வந்துட்டு செம்மையான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும்னு நான் நம்புகிறேன், பார்ப்போம். ஏன்னா மேலே அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஷெட்டு போட்டிருக்கோம். ஷெட்டுங்கிறது இல்லை, இந்த மெஷ்ஷை அடிச்சிருக்கேன். அந்த ஓரளவு கேப் வச்சு இந்த வலை இங்கே படர்ந்து போவோம். அதுக்கு மேலே ஒரு அடி கேப்பில் தான், ஒரு அடி ஹைட்டில் தான் அந்த இது வச்சுருக்கேன். உள்ள நடுவில் படர்றதுக்கு தெளிவான ஒரு ஸ்பாட்டை ரெடி பண்ணி கொடுத்தாச்சு செடிக்கு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் இடத்த சுற்றி நிறைய பூஞ்செடிகளையும் உங்களுக்கு தேவை வருமானம் ஈட்டக்கூடிய மாதிரி ஒரு பண்ணைகளையும் அமைச்சு ஒருங்கிணைந்து பண்ணி தெளிவாக பண்ணி ஒரு நல்ல வருமானம் எடுத்துக்கிட்டு, நல்ல வருமானம்ங்கிறத தேவைக்கு உண்டான வருமானத்தை எடுத்து செலவுக்கு பயன்படுத்திக்கிட்டு சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு நான் வாழ்த்துறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு, சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, இந்த மாதிரிலாம் வாழ்கிறத பற்றி எப்படிங்கிறது, எப்படிலாம் இருக்கணும், எப்படிலாம் ஒரு என்வாயன்மெண்ட்டை ரெடி பண்ணணுங்கிறத பற்றி நிறையா சொல்லிகிட்டு இருக்கேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.